ஓம் குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சா தஸ்மீகுரவே நம குரவே சர்வலோகானாம் விஷதேபவரோகிணாம் ஆதி குருவாய சிவபெருமானுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு நண்பர்கள் அனைவருக்கும் நம்ம குரு குரு அப்படின்றது வந்து நம்மளை காக்கக்கூடிய கடவுள் அப்படின்ற கடவுளாவே கூட நம்ம நினைக்கலாம் இப்போ வந்து நம்ம ஜாதக ரீதியா ஜோதிட ரீதியா பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நமக்கு குழந்தை பிறக்கணுமா குரு பார்வம் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க கல்யாணம் ஆகணுமா குரு பார்வம் இருக்கான்னு சொல்லுவாங்க படிப்பு நல்லா இருக்கணுமா குரு பார்வம் இருக்கணுமா சொல்லுவாங்க வேலை வேணுமா பணங்காசம் தனக்காரகன் பேர் பணங்காசம்னா குரு பார்வம் வேணுமாங்க குரு நல்லா இருந்தாருன்னா பெரிய அதிகாரிகளாக வருதுக்கலாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ இது மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் ஒரு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடியது குருவாகும் அவர் வந்து இந்த வருஷம் வெற்கு இந்த வருஷம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ரிஷபராசிலேருந்து மிதனராசியை பயிற்சி ஆகிறார் ஒருத்தருக்கும் இந்த குரு பகவான் விதமான தாக்கங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறார் அதாவது குடும்பம் தொழில் பணங்காசு உடல்நிலை இதில் எந்த விதமான பாதிப்பகளை ஏற்படுத்துவார் அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பார்வையோட நோக்கம் தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலிதன் அப்படின்னு சொல்லி திருக்குறளை கூட சொல்கிறோம் அதனால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்கள் ஏற்படுகிறது குரு பகவானுக்கு இதுல வந்து கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் கடகராசிங்கிறது கால புருஷ நாலாவது வீடு இந்த வீட்டுக்கு அதிபதி சந்திரன் இந்த வீட்டுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்யம் இதெல்லாம் இது இருக்கு இந்த கடகராசி அன்பர்கள் சந்திரன் தான் இந்த வீட்டுக்கு அதிபதின்றதுனால இந்த கடகராசி அன்பர்களுக்கு வந்து எப்பவுமே வந்து மனசு ஏதாச்சும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும் மனோகாரம் இப்போ நம்ம புருஷத்தில் எடுத்தோம்னா சந்திரமா மனசோ ஜாதக சந்திரமா மனசோ ஜாதக அப்படின்னு வரும் அதாவது ஜாதகத்தில் வந்து சந்திரன் வந்து மனோகாரகனாக இருக்கா அப்படின்னு சொல்லி வேதங்களாக இருக்கும் அப்போ மனசை வந்து பாதிக்கக்கூடியது மனசு அப்படின்றது ஒரு அலை ரூபத்தில் இருக்கும் அது எப்பவுமே நேரடியாக இருக்காது ஒன்று திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது போது இன்னொன்று திங்க் பண்ணணும் அது நல்லபடியாக நடக்கணும் இருக்கும் அந்த சென்டிமெண்ட்ஸையும் சேர்ந்து கலந்துக்கும் அதை பற்றி உடனே கவலைப்படும் இல்லை சந்தோஷப்படும் அந்த விஷயத்தை பற்றி நமக்கு வந்து கவலைப்படும் இல்லை சந்தோஷத்தை சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லை கோபம் வரும் இது மாதிரியான உணர்வுகளையும் சேர்ந்தே வந்து நம்ம கொடுக்கும் அதுதான் வந்து மிஷினுக்கும் நமக்கு உள்ள வித்தியாசமாக இருக்குது அப்போ இவங்களுக்கு வந்து பொதுவாக வந்து கலை ஒரு விஷயத்தை பற்றி இன்பமாக நினைக்கிறது இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கரெக்டா இருக்கும் நல்ல பாட்டு நல்ல கலை ரசனை அதிகமாக இருக்கும் அதே மாதிரி இவங்க வந்து ஒரு பத்து நாளைக்கு நல்ல இதுவாக உற்சாகமா இருந்தாங்கன்னா பத்து நாளைக்கு கொஞ்சம் டவுனா இருக்கும் காலமுறை முறை கூட உற்சாகமா இருப்பாங்க சாயந்தரம் கொஞ்சம் டவுனா மனசு ஏதோ கவலைப்படுற மாதிரி இருக்கும் நல்ல விசேஷங்கள் ஃபங்க்ஷன்கள் நடந்துட்டு இருக்கும் கடைசியில் ஏதோ ஒன்று திருப்தி இல்லாத மாதிரி ஒரு சின்ன ஒரு கவலை இருக்கும் ஸோ இதெல்லாம் வந்து இவங்களோட இயல்பாக இருக்குது பட் வந்து இந்த ராசியில் உள்ளவங்க வந்து நல்ல உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க பெரிய பெரிய போஸ்ட்ல இருக்கிறவங்க அந்த ராசியில இருக்கிறவங்க இருக்காங்க இந்த ராசியில இருக்கிறவங்க நல்ல உழைப்பாளிகள் அப்படின்னா கூட இந்த மனசை வந்து எப்போவுமே அவங்க பார்த்துக்கணும் அதனால அவங்க ஜென்ரல்லா வந்து இந்த யோகா தியானம் இதெல்லாம் பண்றது நல்லது இவங்களுக்கு அது மட்டும் இல்லாம தொழில்தானாதிபதி அப்படிங்குறது வந்து செவ்வாய் இவங்களுக்கு தொழில்தானாதிபதி செவ்வாய் தொழிலை பொறுத்தல உள்ள இவங்க வந்து டாக்டர்ஸ் நிறைய பேர் இந்த ராசியில இருப்பாங்க இந்த ராசியில் உள்ளவங்க வந்து கலை சம்மந்தப்பட்ட கலை அரசியல் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறையா பேர் இருப்பாங்க ஏன்னா ஐந்தாம் அதிபதி செவ்வாய் கலை அரசியல் நிறைய பேர் இந்த கடகராசியில் இருப்பாங்க கலை சம்மந்தப்பட்ட சினிமா மீடியா அது மாதிரி வந்து அரசியல்வாதிகள் இது மாதிரி இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ட்ரிப் வந்து குரு பகவான் எதில் இருக்காருன்னா இவங்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்தார் இவங்களுக்கு அஷ்டமத்து சனி வேற அப்படின்றது இப்போ அஷ்டம சனி பயிற்சினாலும் அஷ்டம சனி முடிஞ்சு ஒன்பதாவது இடத்துல சனி பவன் நல்ல இடத்துல வந்திருக்கார் இருக்காரு சனி பவன் இருக்கக்கூடிய வீட்டு அதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து பனிரெண்டாம் இடத்துக்கு ஸோ பனிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் குரு பவன் தான் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் நமக்கு பல விஷயங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணுமா உடனே குரு குரு ஆர்வம் இருக்கான்னு பார்க்குறோம் கல்யாணம் ஆகணுமா உடனே குரு பார்வை இருக்கான்னு பார்க்குறோம் பொருளாதாரத்துல எப்படி இருக்கோம் உடனே குருவை பார்க்குறோம் ஸோ குரு வந்துட்டு எங்க இருக்காரு மட்டும் இல்லை அவருடைய பார்வையும் ரொம்ப விசேஷமானதா சொல்றாங்க பார்வையும் நமக்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கு அதனால குரு பகவான் வந்து இவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அது புதனுடைய வீடா இருக்கு வெறையஸ்தானமா இருக்கு அயன சயன சுகஸ்தானமா இருக்கு அதனால பல பேருக்கு வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல வந்து வெளிநாட்டையும் குறிக்கிறதுனால பல பேருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் அதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க வேலை மாற்றங்களுக்கு அந்த வேலை மாற்றங்கள் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் ரொம்ப ரேராக ஒரு சில பேர் ஜாதகத்தை பொறுத்தளவில் கோர்ட்டு கேஸு பம்பு வழக்குகள் போலீஸ் ஸ்டேஷன் இது மாதிரி இது மாதிரியான விஷயங்களையும் வந்து இவங்களுக்கு அது மாதிரியான விஷயங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும் எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இடமாற்றம் உத்தியோக மாற்றம் அவங்க பதவியில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகமாக இருக்கும் இந்த வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம் ஆனால் இவங்களுக்கு இந்த வாய்ப்புகள் விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் நடக்கும் அதை வந்து பெரிய வரப்பிரசாதமாக தான் நினைக்கிறேன் ஏன்னா அது வந்து இவங்களுக்கு உயர்வு தரப்படும் இந்த மாற்றம் வந்து இவங்களுக்கு நிச்சயமா உயர்வு தரப்படும் அதே மாதிரி வந்து பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது முதலீட்டுக்கும் காரணமாக இருக்கு அதனால வியாபார சம்பந்தமான முதலீடுகளும் இவங்க இப்போ பண்ண பண்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் இப்ப பனிரெண்டாம் இடத்துல இருந்து அவர் எந்த எந்த வீட்டை பாக்குறாரு அப்படின்னா எந்த ராசிக்கு கடக ராசிக்கு ஆறாவது வீட்டை பார்ப்பாரு ஆறாவது வீடு அப்படிங்கிறது வந்து நமக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை வந்து வியாபார முன்னேற்றத்துக்காக கடனுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தாரோ இல்லை வீடு கட்டுறதுக்காகவோ அவர் கடனுக்கு சுப காரிய செலவினங்களையும் பன்னிரெண்டாம் இடம் கூடிக்கும் ஏன்னா சுப சுபர் இவர் முழு சுபர்ன்றதுனால சுப காரியங்கள் கல்யாணம் வீடு கட்டுறது வாகனம் வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கடன் எல்லாம் வந்து உடனே வாய்ப்புகள் உடல்நிலை கோளாறுகள் மருத்துவ செலவினங்கள் இவங்களுக்கு குடும்பத்துல யாரும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு கணவன் முனை கருத்து வேறுபாடுகள் வரும் அது ஏற்கனவே வந்திருக்கும் இல்லை இப்பயும் வரதுக்கும் கண்டினியூஸா இப்ப வரக்கூடிய காலங்கள்ல அதுவும் வரதுக்கும் வாய்ப்பு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இவங்க பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசணும் லட்னா பேச்சினால பிரச்சனைகள் வர்றதுக்கும் சான்சஸ் அதிகமா இருக்குது அதனால் இப்போ வரக்கூடிய இந்த காலங்களில் வந்து குரு பகவானுடைய பயிற்சினால உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும் அப்படின்னாலும் செலவினங்களை வந்து கட்டுப்படுத்த வேண்டிய அவசியங்கள் இருக்கு குடும்பத்தில் வந்து வாக்குவாதங்களை தவிர்த்துக்க வேண்டிய அவசியங்கள் இருக்கு நீங்க சுபகாரிய செலவினங்களுக்காக நீங்களே நீங்களாவே இடம் வாங்குறது அத வீடு கட்டுறது இந்த மாதிரி சுப காரியங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் அது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறதுலாம் நீங்க செலவு பண்றீங்கன்னாலே போறோம் லட்னா வந்து எப்படி இருந்தாலும் செலவுல கொண்டே விட்டுரும் இன்னும் வேற காரியங்களுக்காக செலவு பண்ண வேண்டியது அதனால் புது இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி இடத்துல நீங்க செலவு பண்ணலாம் இப்போ வந்து கடன் இல்லாட்டினாலும் இப்போ வந்து நீங்க கடன் எல்லாத்தையும் இஎம்ஐ கட்டுற மாதிரி வாங்கி வச்சுக்கலாம் லட்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிடும் ஸோ அது மாதிரி வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எதிர்ப்புகள் எல்லாமே குறைஞ்சிடும் உங்களுக்குள்ள எதிர்ப்புகள் எல்லாம் குறைஞ்சிடும் இதெல்லாம் பாசிட்டிவ் ஆகிட்டோம்னாலும் நெகட்டிவ்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபகுதிகளை பொறுத்து கோர்ட்டு கேஸ் பம்பு வழக்குகள் இது மாதிரி எல்லாம் இருக்கலாம் அதை நீங்க சமாளிக்க வேண்டி வரும் அது சம்மந்தமான செலவினங்கள் வரும் வீட்டில் இறந்து ஒருத்தருக்கான உடல்நிலை சரியில்லை கோளாறுகள் மருத்துவ செலவினங்கள் இது மாதிரி எல்லாம் வரும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க செலவினங்கள் பண்ண வேண்டியதாக வரும் இது மாதிரி வந்து இதெல்லாம் வந்து எப்படி இருந்தாலும் குருபா வந்து உங்களுக்கு பல விதங்களில் நன்மை பண்ணக்கூடியவர் அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷ கடைசியில் பத்தாம் மேலே மேல பத்தாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாம் மாசம் வரைக்கும் உங்க ராசிக்கு ஜென்மத்துக்கு வரார் ஜென்மே உங்க ராசியில தான் குருவான் உச்சமடைகிறார் உச்சமடைகிற உங்களுக்கு பெரிய லெவலில் கெடுதல் பண்ண மாட்டார் அப்படின்னாலும் பல விதமான நன்மைகளை உங்களுக்கு தரத்துக்கு காரணமா இருக்கார் செலவினங்களை மட்டும் நீங்க கட்டு கட்டுப்படுத்திட்ட கட்டுப்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் பொதுவாக உங்க ஜாதகத்தில் எந்த விதமான தசாபகுதிகள் நடக்கிறதுன்றதையும் பார்த்துட்டு அது சம்மந்தப்பட்ட செலவினங்களை ஏற்படும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்போ தசா உங்க ஜாதகத்தை ஒரு பிளான்ஸ் பார்த்துக்கிறதுனால பொதுவாக இப்ப நம்ம ஜாதகத்தை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது ஆனால் இந்த மாதிரி டெலிவெலில் வந்து ஒரு சும்மா ஒரு கிளான்ஸ் ஒரு ஒரு சும்மா ஒரு பார்வைக்கு அதையும் பார்த்துட்டு உங்களுடைய தன்னம்பிக்கை உங்களுடைய முயற்சி உங்களுடைய உழைப்பு இதுதான் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் நம்ம போகும்போது நம்ம இது மாதிரி போகும்போது இந்த பிரபஞ்சம் நமக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சிடும் அப்படி பார்க்கும்போது இந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு உதவியாக பண்ண ஆரம்பிச்சிடும் இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கடவுள் மேலே நம்பிக்கை ஏன்னா வெளிலேருந்து ஒரு மாரல் சப்போர்ட் நமக்கு கிடைக்கணும் அதனால் கடவுள் மேலே நம்பிக்கை அதை வச்சுக்கணும் கடவுள் வணக்கங்கள் அதை வச்சுக்கணும் அது மாதிரி தன்னம்பிக்கை நமக்கு வச்சுக்கணும் நல்ல முயற்சி வச்சுக்கணும் அப்போ வந்து உழைப்பு அதையும் வந்து அதீதமாக பண்ணணும் நம்ம எஃபர்ட்ஸ் நிறையா போடப்போட பிரபஞ்சம் நமக்கு உதவி நம்ம சுற்றி வர இருக்கிற சூழ்நிலை எல்லாமே நமக்கு உதவி பண்ண ஆரம்பித்தோம் அப்போ வாழ்க்கையில எப்படி விட்டு தான் அதனால் இதெல்லாமும் பண்ணிக்கோங்க பொதுவாக வந்து பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் போய் கிரிவலம் போடுறது இந்த பொருட்கள் இன்றைக்கி அம்பாளுக்கு ஏதாச்சும் பாலபிஷேகம் பண்ணுறது இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய விஷயங்களாக இருக்குது இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் எப்போவுமே வெற்றி தான் எல்லோருக்கும் நன்றி வணக்கம்